Fixed deposit schemes என்னதான் இதுக்கு வட்டி ரொம்ப குறையா இருந்தாலும் நிறைய பென்ஷனர்ஸ் இல்ல அறுபது வயசு தாண்டினவங்க, ரிட்டையர் ஆனவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்க ப்ரிஃபர் பண்ற ஒரு முதலீடு திட்டம் கண்டிப்பா ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமா தான் இருக்கும். ஏன்னா அவங்க கிட்ட இருக்கிற ஒரு கார்பஸை அதுல இன்வெஸ்ட் பண்ணி வைப்பாங்க. மாசம் மாசம் அதுல இருந்து அவங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ அதை அவங்க வாழ்வாதாரத்துக்கு அவங்க பயன்படுத்திக்க முடியும். அதனாலேயே நிறைய ரிட்டையரிஸ் எல்லாமே ஃபிக்ஸட் டெபாசிட்ல தான் தங்களோட கார்பஸை இன்வெஸ்ட் பண்றதுக்கு விரும்புவாங்க. அப்படி இருக்கும்போது சமீப காலமா ஆர்பிஐ அவங்களோட ரெப்போ ரேட்டை கட் பண்ணி அனௌன்ஸ் பண்ணாங்க. இந்த ரெப்போ ரேட் கட்டுக்கு அப்புறமா எல்லா வங்கிகளுமே அவங்களோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கம்மி பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு எல்லாமே ஒரு சின்ன நெருக்கடி இதனால ஏற்பட்டது. ஆனாலும் கூட ஒரு சில வங்கிகள் ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு எட்டரை பர்சன்டேஜ் வரைக்கும் வட்டி கொடுத்துட்டு இருக்காங்க. அது என்னென்ன வங்கிகள் அப்படிங்கிற லிஸ்ட்டை தான் இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்க போறோம். ஃபிக்ஸட் டெபாசிட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி அதுல உங்களுக்கு பெருசா ரிஸ்க் எதுவுமே இருக்காது. அதே மாதிரி ரிட்டர்ன்ஸும் நம்ம பெருசா எதிர்பார்க்க முடியாது. ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்குன்னு கிடைக்கிற வட்டி அப்படிங்கிறது ரொம்ப குறைவா தான் இருக்கும். அதுவும் நம்ம இன்வெஸ்ட் பண்ற டென் இயரை பொறுத்து. நீங்க ஒரு மூணு வருஷம் அஞ்சு வருஷம் இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா தான் ஒரு நோட்டிசபிள் அமௌண்ட் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸா கிடைக்கும். நீங்க ஒரு ஆறு மாசமோ இல்ல ஒரு வருஷத்துக்கோ இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா பெரிய அளவுல interest rate கிடைக்காது. அப்படி இருக்கும்போது சீனியர் சிட்டிசன்ஸ்க்காகவே எக்ஸ்க்ளூசிவா என்னென்ன ஸ்கீம்ஸ் எல்லாம் இருக்கு, அதுக்கு எவ்வளவு வட்டி கிடைக்குது, எந்த பேங்க்ல இதை ப்ரொவைட் பண்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல்ல உத்கார்ஷ் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க். இந்த பேங்க்ல அதிகபட்சமா எட்டரை பர்சன்டேஜ் வரைக்கும் வட்டி கொடுக்குறாங்க. இது சீனியர் சிட்டிசன்ஸ்க்காக மட்டும்தான். அதே மாதிரி டென் இயர் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இதுக்கு அதிகபட்சமா மூணு வருஷம் நீங்க இதுல இன்வெஸ்ட் பண்ணிருக்கணும். அடுத்தது ஜெனா ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க். இதுவும் மூணு வருஷம் பீரியடுக்கான ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம் தான். இதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணும் பட்சத்துல உங்களுக்கு எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம் வட்டி கொடுப்பாங்க. அடுத்தது ஸ்லைஸ் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க். இதுவும் நீங்க மூணு வருஷம் டென் இயருக்கான ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீம் தான். இதுல இன்வெஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு சதவீதம் வட்டி கொடுப்பாங்க. நாலாவதா சூரியோதயா ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க். இந்த பேங்க்ல நீங்க மூணு வருஷத்துக்கு ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டீங்க அப்படின்னா எட்டு புள்ளி ஒன்னு அஞ்சு சதவீதம் உங்களுக்கு வட்டி கொடுக்குறாங்க. ஸோ இந்த நாலு பேங்க் தான் எட்டு பர்சன்டேஜ்க்கும் மேல ஒரு சீனியர் சிட்டிசனுக்கு வட்டி கொடுக்குற பேங்கா இருந்துட்டு இருக்கு. இதுல நீங்க ஒரு முக்கியமான விஷயம் கவனிச்சு பாத்தீங்க அப்படின்னா நம்ம சொன்ன இந்த நாலு பேங்க்குமே ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் தான். ஸோ இதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணும்போது கண்டிப்பா மற்ற பேங்க் கம்பேர் பண்ணும்போது interest rate கொஞ்சம் ஜாஸ்தியா இருந்தாலும் கூட இதுல ரிஸ்க்கும் இருக்கு. பொதுவாகவே நீங்க எந்த ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ல எந்த டென்யூருக்கு நீங்க ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட் போடுறீங்க அப்படின்னாலும் கண்டிப்பா அதுல கொஞ்சம் ரிஸ்க் இருக்கு அப்படிங்கிறதையும் நீங்க தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாம அவங்க ஆர்பிஐயோட சர்வைலன்ஸ்க்கு கீழே வர ஒரு ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க் தானே அப்படிங்கறதெல்லாம் என்ஷூர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் நீங்க அதுல இன்வெஸ்ட் பண்ண ஸ்டார்ட் பண்ணணும். இல்லைன்னா உங்களோட பணத்தை இழக்கிறதுக்கான வாய்ப்புகளும் அதுல இருக்கு. இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் ஸ்கீமை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி இதுல எட்டு பர்சன்டேஜுக்கும் மேல வட்டி கொடுக்குறாங்க. ஸோ நீங்க மற்ற பப்ளிக் செக்டர் பேங்க்ஸோ இல்ல பிரைவேட் பேங்க்ஸோ கம்பேர் பண்ணீங்க அப்படின்னா இதை அதை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் ஜாஸ்தியா தான் இருக்கும். ஒண்ணுல இருந்து ஒன்றரை பர்சன்டேஜ் வரைக்கும் ஜாஸ்தியா இருக்கும் அப்படிங்கிறத பார்க்க முடியும். சீனியர் சிட்டிசன்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு சில பேர் நான் ரிஸ்கே எடுக்க மாட்டேன், எனக்கு ஏதோ கொஞ்சம் வட்டி வந்தா போதும் அப்படின்னு நினைப்பாங்க. அவங்கெல்லாம் ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்ல போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணி அதுல ஒரு ரிஸ்க் எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிக்கலான விஷயம் தான். ஸோ அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சில பேர் இல்ல எனக்கு வட்டி கொஞ்சம் அதிகமா வேணும், ரிஸ்க் எடுக்கிறதுனால எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. அவங்க இந்த மாதிரி ஸ்மால் ஃபினான்ஸ் பேங்க்கோ இல்லை என்பிஎஃப்சிஸோ அவங்க சூஸ் பண்ணலாம். அதுல இருக்க ரிஸ்க்கும் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்க அதுல முதலீடு செய்யணும். பொதுவாகவே சீனியர் சிட்டிசன்ஸ்க்கு எல்லா பேங்க்லயுமே ஜென்ரல் சிட்டிசனுக்கு கொடுக்கறத விட கொஞ்சம் அதிகமாக தான், குறிப்பா பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அதிகமாக தான் வட்டி கொடுப்பாங்க.
அப்படி இருக்கும்போது ஓவராலாவே உங்களுக்கு வட்டி அதிகமாக தான் ஆகும். இல்ல எனக்கு அதையும் தாண்டி ஒரு குறிப்பிட்ட அளவு அதிகமான அளவுல வட்டி வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி ஸ்மால் ஃபைனான்ஸ் பேங்கை நீங்க கன்சிடர் பண்ணலாம். பங்குச்சந்தை, ரியல் எஸ்டேட், தங்கம் அப்படின்னு நீங்க முதலீடு செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனா உங்களோட கோல்க்கு ஏத்த மாதிரி எப்போ எதுல முதலீடு செய்யறதுன்னு குழப்பமா இருக்கா? இனிமேல் அந்த குழப்பத்தை விடுங்க. நீங்க பொருளாதாரம் சம்பந்தமான எல்லா சந்தேகங்களையும் E T Tamil ஆஃபீஸுக்கே நேரடியா வந்து எக்ஸ்பர்ட்ஸ் கிட்ட கேட்க முடியும். அதுக்கு நீங்க செய்ய வேண்டியதெல்லாம் கீழே தெரியற WhatsApp நம்பருக்கு உங்களோட பெயர் மற்றும் கான்டாக்ட் நம்பரை அனுப்புங்க. நாங்க உங்களை தொடர்பு கொண்டு மற்ற விவரங்கள் எல்லாம் சொல்றோம். இல்ல என்னால E T Tamil ஆஃபீஸுக்கு நேரடியா வர முடியாது அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களோட சந்தேகங்களை ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்ல வீடியோவாவோ ரெக்கார்ட் பண்ணி கீழே தெரியிற WhatsApp நம்பருக்கு அனுப்புங்க. எக்ஸ்பர்ட்ஸ் உங்களோட சந்தேகங்களுக்கு பதிலளிப்பாங்க.